அனைவருக்கும் வணக்கம். பப்பாளி காடு களை வெட்டிட்டு இருக்கிறா. கூலி 15,000 ரூபாய் ஆக மாட்டிருக்குது. இந்த பப்பாளி பழத்தை விற்று அத்தனை வருமா அப்படின்னா சத்தியமாக வராது. ஆனால் நல்ல உணவு வேணும்னா வெட்டித்தான் ஆகணுங்க. நம்ம இந்த தாட்டு இதில் பூரா முள்ளு சீத்தாவை நட்டுறலான்ட்டு புல்ல பூரா பிடிங்கறிங்க ரோஜா செடி மட்டமாக வெட்டி விட்டு நட்டுறலான்ட்டுங்க. அப்புறம் ரெண்டாவது பப்பாளி பழம் நிறைய கேட்டே இருந்தீங்க. சுத்தமான நாட்டு பப்பாளி, ஃபுல் ஆர்கானிக்குங்க, எந்த இதுவும் இல்லை. அந்த களை வெட்டுறதெல்லாம் காமிங்க பால், அப்புறம் மரத்தெல்லாம் காமிங்க பாருங்க. பில்லு எப்படி ஏறி கிடக்குதுன்னு முத முதன்னு வீடு போயிட வந்து நிற்கிது. வெட்டுறதுக்கு என்னை பேசுகிறாங்க என்னப்பா அப்படின்னு. பேசாமல் ஒரு 2 லிட்டருக்கு களைக்கொல்லி வாங்கி ஒரு புடி பிடிச்சிங்கன்னா எல்லாம் காலி ஆயிரும்னு, அப்புறம் நம்மளும் சேர்ந்து காலி ஆயிரும்னு சொல்லிட்டு தான் பேசிட்டு வெட்டிட்டு இருக்கிறோம். அதனாலங்க வெட்டித்தான் ஆகணும். இந்த ஒரு தாட்டு வெட்டிட்டோம்னா அப்புறம் மார்கழி மாதம் ஒரு கிளை களைச்சி விட்டோம்னாலே அப்புறம் பில்லு முளைக்காது பூரா. அதுக்குள்ளே இந்த 10 அடிக்கு ஒன்று முள்ளு சீத்தா மரத்தை போட்டுடலான்ட்டு. என்ன முள்ளு சீத்தாக்கு வந்து தேவை அதிகமாக இருக்குது. முள்ளு சீத்தா போடுங்க போடுங்கன்னு யாரும் போடுற மாதிரி தெரியலிங்க. அதனால் பப்பாளி பழத்தெல்லாம் காமிங்க, ஒவ்வொன்றா பழுக்க தொடங்கிடுது. நிறையா கேட்டீங்க. வந்தால் நேரில் வந்து தான் வாங்கிக்கோணும். இதை பார்சல் எல்லாம் போட முடியாதுங்க. ஏன்னா பார்சல் போட்டால் பப்பாளி பழம் தாங்காது. நேரில் வந்தால் வாங்கிக்கலாம். எல்லாம் பழுக்க தொடங்கிடுதுங்க. மலச்சிக்கல், வாய் தொல்லை எல்லாம் சரியாயிரும். ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்திடுமுங்க. நான் பல வீடியோவில் சொல்லியாச்சு. நான் அதாவது வந்து நாட்டு பப்பாளி மட்டும்தான் அந்த வேலையை செய்யும். அதான் சேலத்துலேங்க இந்த டெங்கு காய்ச்சல் வந்தப்போ ஒரு சித்த மருத்துவர் சொன்னாரா, பப்பாளி இலை சாறு கஷாயம் போட்டு குடிங்க, ஆனால் அந்த பப்பாளி இலை நாட்டு பப்பாளி இலையாக இருக்கணுன்ட்டாராமா. ஏன்னா ஹைப்ரிட் பப்பாளி வச்சுட்டு எல்லாம் 1008 மருந்து அடித்து உரத்தை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த முதல்லயே அந்த ஹைப்ரிட்டில் ஒன்றும் இருக்காது. அப்புறம் அது இத்தனை பண்ணதுக்கப்புறம் அதில் என்ன இருக்குங்க. அதனால தான் பதிவு பண்ணலான்ட்டு பண்ணேன். அதாவது களை வெட்ட முடியல, கஷ்டம்தான், இருந்தாலும் வெட்டித்தான் ஆகணுங்க. நம்ம பூமி நம்ம வளமாக வச்சுக்கணுன்னா வெட்டித்தான் ஆகணும், கஷ்டம்தான். இந்த ரோஜா செடியை வெட்டி தூக்கி வீசிடலாமான்னு பார்க்குறேன்னா ரோஜா செடி உள்ளே வச்சுட்டு ஒரே முள்ளுங்க, நல்லா கை காலெல்லாம் பிடிச்சி கீச்சிட்டு பெரிய சிரமமாக இருக்குது. அப்போ மரத்துலேயும் பழுக்க தொடங்கிடுது பாருங்க. இதில் ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. நேரில் வந்தால் வாங்கிக்கலாம். ஒரு 10-10 கிலோ வாங்கி கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா தினமும் பப்பாளி பழம் சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் சுத்தமாயிரும். ஒரு 48 நாள் ஒரு வேளை பப்பாளி பழம் நாட்டு பப்பாளி தொடர்ச்சியாக சாப்பிட்டா அருமையாக இருமுங்க. இங்கே வாங்க, இதெல்லாம் இடுப்பு அளவுக்கு பில்லு ஏறி இருந்ததுனால உள்ளேயே வர முடியல. அதனால தான் பப்பாளி பழம் பழுத்து கிடக்குது. சுத்தம் பண்ணி விடணுங்க. அப்புறம் உணவுக்காடு உருவாக்குறீங்களோ இல்லையோ, முதல்ல ஒரு 4 பப்பாளி மரத்தையாவது வையுங்க. பூரா ரத்தம் கெட்டியாயிடுது. ரத்தம் தண்ணியாட்டம் ஆக்கணும்னா தினமும் பப்பாளி பழம் நீங்கள் சாப்பிடணும், சுடுதண்ணி குடிக்கணும். சுடுதண்ணி பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்கிறேனுங்க. பாருங்க, பிள்ளைத்தான் இருக்கிறாங்க, முத முத ஏறி கிடக்குது. தேவையாருப்பா சொல்லுங்க. ஆ எப்படி இருக்குது?
இது காட்டுக்கு போனால் தான் வெட்ட முடியும்.
இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, அறுத்துட்டு வெட்டி விடுங்க. டீயே போய் வாங்கிட்டு வந்துட்டா?
அவங்க சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வராங்க, பணத்தை கொடு, நாம
சரி, ரைட்டு.
அதுலயே எடுத்தாச்சு. சரி, சரி. ஏய், அந்த பூசாரி முதல்ல எடுங்க.
இல்லை இல்லை, அப்படியே வேலை செஞ்சுட்டு இருக்கிறத எடுங்க, வெட்டுங்க, சிம்பாடி காட்டுங்க.
வந்துட்டு எடுங்க அப்படியே.
என்னோட தோட்டமெல்லாம் ஏகப்பட்ட தோட்டம் வந்துக்குது.
இந்த கோட்டில் வெட்டிட்டு இருக்கிற நம்ம மந்திரிக்கு வயசு 75. பார்த்துக்குங்க. காட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தால் செஞ்சுட்டே இருக்கலாம். ஏன் மந்திரி, கரெக்டா?
ரொம்ப தானுங்க.
சும்மா சாப்பிட்டு படுத்துட்டோம்னா அவ்வளோதான், அப்புறம் நம்மளை படுக்க வச்சுட்டு போயிடும். ஆமாம் ஆமாம். சரி, வெட்டுங்க, போய் டீயை வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி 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 சரி, அவ்வளோதான். நானும் போய் டீயை வாங்கிட்டு வந்துட்டு கூட களையை வெட்டுறேன். பப்பாளி மரத்தை நடுங்க. பப்பாளி பழம் வேணுங்கிறவங்க நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.